Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான சுவையான வேர்க்கடலை இட்லி மிளகாய் பொடி. இட்லி தோசை சூடான சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் அல்லது சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், பத்து பதினைந்து பல் பூண்டு லேசாக தட்டி சேர்த்துக்கோங்க. தோடு நீக்காமல் அப்படியே கூட தட்டி சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே தோடு நீக்கி தான் சேர்ப்பேன். குறைவான தீயில பூண்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் மறைச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். பூண்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதே பேனில் அரை கப் அளவு உளுந்தம்பருப்பு, இருநூற்றி ஐம்பது எம்எல் கப் அளவில் அரை கப் எடுத்திருக்கேன். ஒரு கை நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் நீக்கிட்டு நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டு கூட பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து நல்ல வாசனை வந்து நிறம் மாறி வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. உளுந்து வறுபட்டு வரும்போதே கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. உளுந்தும் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கால் கப்புலேருந்து அரை கப் கடலை பருப்பு. நான் அரை கப் அளவு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். குறைவான தீயில நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இதோடவே ஐந்தாறு மிளகாய் வத்தல். நான் காரம் கொஞ்சம் அதிகமான மிளகாய் வத்தல் தான் எடுத்திருக்கேன். காரம் அதிகப்பட்டக்கூடாது. தேவைப்பட்டால் திரும்ப மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இனி இதில் கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். மிளகும் ஜீரகமும் ரொம்ப வறுபட வேண்டிய தேவையில்லை. சூடில் தீயை ஆஃப் பண்ணிட்டு லேசாக கலந்து விட்டால் போதும். பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கடைசியாக ஒரு கப் அளவு வேர்க்கடலை. பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை இருக்குன்னா நீங்கள் அது கூட பயன்படுத்திக்கலாம். மிதமான தீ, அப்புறமா குறைவான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல நிறம் மாறி வறுபட்டு வந்திருக்கு. வேர்க்கடலை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு வறுத்தெடுத்துக்கலாம். இந்த அளவுகளுக்கு ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் தேவைப்படும். வெள்ளை நிறத்துக்கு மாறி வந்திருக்கு, வறுபட்டிருக்கு. தனியாக எடுத்து வச்சிடலாம். எல்லாமே வறுத்தெடுத்தாச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பொடிச்செடுத்துக்கலாம். எல்லா பொருட்களையும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டிங்கன்னா வேர்க்கடலையில் எண்ணெய் விட்டு வரும், சொத சொதன்னு ஆயிரும். வேர்க்கடலையை தவிர மற்ற எல்லா பொருட்களையும் முதலே சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. சில உப்பு காட்டம் அதிகமாக இருக்கும். முதல்ல ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் திரும்ப சேர்த்துக்கலாம். ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் தேவைப்படும். நல்லா பொடிஞ்சிடக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வேர்க்கடலையே சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து ரொம்ப அரைப்பற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். கட்டி பெருங்காயம் சேர்க்குறதா இருந்தால் முதல்ல எண்ணெயில் பொரித்து அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் பாக்ஸ் அல்லது பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும்.
சூடான சாதத்தில் கொஞ்சமாக பொடி, நல்லெண்ணெய் அல்லது நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லியோட தோசையோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே இட்லி மிளகாய் பொடி, முருங்கைக்கீரை இட்லி மிளகாய் பொடி ரெண்டு வீடியோ இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. பொடி இட்லி பண்ணுறதுக்கு நெய்யும் நல்லெண்ணெயும் கலந்து எடுத்திருக்கேன். தேவையான அளவு நெய் அல்லது எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா பொடியை சேர்த்துடலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து பொடி தோசையாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட வேர்க்கடலை இட்லி மிளகாய் பொடி நல்ல வாசனையாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.